ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா Aval Mixture. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்காங்க. இப்போ ஒரு ஜல்லடையை வச்சுட்டு 1/2 கப் அளவுக்கு வேர்க்கடலையை எடுத்துருக்காங்க. அந்த வேர்க்கடலையை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் கைவிடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ வேர்க்கடலை நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ ஒரு டிஷ்யூ பேப்பரில் அந்த வேர்க்கடலையை நான் மாற்றி வச்சுருக்காங்க. அதே மாதிரி 1/2 கப் அளவுக்கு பொட்டுக்கடலைங்க, அதையும் நல்லா கோல்டன் கலரில் வர அளவுக்கு நல்லா வறுத்து வச்சுட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அதே போலவே முந்திரி பருப்பு ஒரு 10-15 சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்காங்க. அதே மாதிரி கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறமா ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ 3 கொத்து கருவேப்பிலையை எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இதையும் டிஷ்யூ பேப்பரில் மாற்றி எடுத்துக்கலாங்க. கடைசியாக 1 கப் அவல் எடுத்துருக்காங்க. அதையும் இந்த எண்ணெய் கூட சேர்த்துட்டு நல்லா கோல்டன் கலரில் வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இதையும் ஒரு டிஷ்யூ பேப்பருக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் மொத்தமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வேர்க்கடலை, முந்திரி, பொட்டுக்கடலை, அவுல், கருவேப்பிலை இலை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளுங்க, 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். இப்போ இதெல்லாமே சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay, tata, bye bye.